வேலைகள் செய்திருக்கிறாரு. இவர்கிட்ட நம்ம கேட்கலாம் வரலாறு எப்படின்ட்டு. இதில் எப்படி நான் சிறப்பு வரலாறு என்ன கைலாசநாதர் கோயிலில்?
சிற்பங்களுக்கு கலை சிறந்தது. தமிழ்நாட்டிலே சேலம் மாவட்டத்தில் சிற்பங்களுக்கு கலை சிறந்தது. இந்த சூரிய ஒளி பார்த்தீங்கன்னா மாசி 9, 10, 11 3 நாளையில் வந்து சூரிய ஒளி தெரியும். இன்னைக்கு ரெண்டாவது நாள்.
இப்போ மக்கள் அதிகமாக இருக்கிறதுனால தான் சூரிய ஒளியும் போயிடும் இல்லையாண்ணா? இல்லை இல்லை எப்பவும் வழக்கம் போல் இப்படி தான் இருக்குமா?
வழக்கம் போல் இப்படி தான் இருக்கும். கடவுளோட இதுதான் அது. இன்னைக்கு நாளைக்கு ஒரு நாளுக்கு நாளைக்கு நல்லா இதாக இருந்தாலும் இருக்கலாம். முதல் நாள் நேற்று ஓரளவுக்கு இதாக இருந்துச்சுன்னு தான் சொல்கிறேன்.
நேற்று ஓரளவுக்கு கருவறைக்குள்ளெல்லாம் தெரிஞ்சானா சாமி?
நேற்று நல்லா நீட்டாக தெரிஞ்சுன்னு தான் சொன்னாங்க. நேற்று கூட்டமும் இருந்தது. நேற்று
சரிண்ணா. நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த கைலாசநாதர் நிர்வாகத்தில் வேலை செய்கிறீங்கண்ணா?
நான் ஒரு 10 வருஷமாக இங்கே தான் இருக்கிறேங்க.
சரிண்ணா. 10 வருஷமாக தொடர்ந்து நீங்கள் ஏதோ பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு கருவறைக்குள்ளே ஏதோ பார்த்துருக்கீங்களா?
போன வருஷத்தில் பார்த்துருக்கேன், அதுக்கும் முந்தின வருஷம் பார்த்துருக்கேன். சூரிய ஒளி நல்லா தான் இருக்கும்.
10 வருஷம், 10 வருஷம் 2 வருஷம் பார்த்துருக்கீங்க தொடர்ந்து. சரி, நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, லைவாக பார்க்க முடியுமா?
நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு வந்து பாருங்கள். நாளைக்கு கடைசி நாள் சிறப்பாக இருக்கும்.
சரிண்ணா சரிண்ணா. இப்போ தாரமங்கலம் சுற்றி தான் பார்த்துருக்கோம் நம்ம. இப்போ நாளைக்கு ஒரு நாள் இருக்குதாம்மா. நாளைக்கு கழிவறைக்குள்ளே தெரியுமோ என்று வேலை செய்கிற சொல்கிறாரு. பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம் நாளைக்கு.
ஓகே,
நாளைக்கு கண்டிப்பாக
பார்க்கலாங்க.
சரி சரி.